என் மகிமையே உமக்கு ஸ்தோத்திரம். என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் பரிசுத்தமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கன்மலையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் தயாபரரே உமக்கு ஸ்தோத்திரம். என் மறைவிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் சுதந்திரமே உமக்கு ஸ்தோத்திரம். என் பாத்திரத்தின் பங்குமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இளவயதின் அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். என் நேசர் என்னுடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிபரர் இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிந்து பேசும் கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிராண சிநேகிதரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளின் சிநேகிதரே உமக்கு ஸ்தோத்திரம். திறக்கப்பட்ட ஊற்றே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.